Chinna Marumagal சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே சேது மனசு வேதனைப்பட்டதை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் தமிழ் செல்வியும் இங்கே நேராக போஸை போய் பார்க்குறாங்க. நான் சொல்கிறபடி நீங்கள் செய்யலைன்னா அப்புறம் என்றைக்குமே இந்த வீட்டில் நிரந்தரமாக நீங்கள் நீங்கள் மட்டும் இல்லை, உங்கள் குடும்பத்தில் உள்ள யாருமே இருக்க முடியாது அப்படின்னு போஸ் கிட்ட சொல்கிறாங்க. இதை கேட்டு ஈஸ்வரிக்கு ரொம்பவே கோவம் வருது. ஆனாலும் இந்த தமிழ் செல்வி எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு என் பையன் செஞ்ச செயலால் அதை வச்சு அவளுடைய காரியத்தை சாதிக்கலாம்னு நினைக்கிறாளே அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்க, இங்கே எல்லா விஷயத்துலையும் என்னோட வீட்டுக்காரர் சேதுன்னா முதன்மையாக இருக்கணும். நீங்கள் என்னவோ இங்கே ராஜாங்கம் பெரியப்பாவுக்கு நான் தான் செல்ல பிள்ளைன்னு சொன்னீங்களே, அப்படி இருக்கவே கூடாது. ஏன்னா நீங்கள் செஞ்ச வேலை அப்படி போனால் போதுன்னு நீங்கள் இந்த வீட்டில் இருக்கிறதுக்காக நீங்கள் என்கிட்ட நடந்துக்கிட்ட விஷயத்த வீட்டில் உள்ள யார்கிட்டையுமே சொல்லாமல் நான் அமைதியாக இருக்கணும்னா சேது இடத்துல நீங்கள் இருக்கணும்னு ஆசைப்படவே கூடாது. எலெக்ஷன் வருதுன்னு சொல்லி எல்லா வேலையவும் ராஜாங்க மாமா உங்ககிட்ட கொடுக்கணும்னு நினைக்கிறாரு. ஆனால் அந்த வேலையெல்லாம் வாங்காமல் எனக்கு அங்கே வேலை இருக்குது, வெளியில் நான் ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து விளையாட போகணும் அப்படி இப்படின்னு சொல்லி சமாளிக்கணும். அவங்க கொடுக்குற வேலையெல்லாம் செய்யாமல் தட்டி கழிச்சுக்கிட்டே இருக்கணும். அது மூலமாக எப்பயும் போல் இங்கே ராஜாங்க மாமா மனசு மாறி என் வீட்டுக்காரரை மன்னிச்சு மகனாக ஏற்றுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன் ஏன் என்னோட வீட்டுக்காரர் சேது இருக்கிற இடத்துக்கு நீங்கள் பக்கத்தில் கூட வரக்கூடாது. ஏன்னா சேதுவோட நல்ல மனசு பக்கத்தில் நீங்கள் நிற்கவே முடியாது. அப்படிப்பட்ட வேலையை செஞ்சு வச்சுருக்கீங்க. நான் சொல்கிறத நீங்கள் செய்யலை, என்கிட்ட நீங்கள் எப்படிலாம் தப்பாக நடந்துக்கிட்டீங்கன்ற விஷயத்த இங்கே அப்பத்தா கிட்டேயும் உங்கள் அம்மா இங்கே என் மாமியாருக்கு மட்டும்தான் தெரியும். இந்த விஷயத்த எல்லார்கிட்டேயுமே சொல்வேன். அப்புறம் ராஜாங்க மாமா என்ன முடிவெடுப்பாங்கன்னு உங்களுக்கே தெரியும்ல. நீங்கள் மட்டும் இல்லை, யாருமே இந்த வீட்டில் இருக்க முடியாது. அதை தெரிஞ்சுக்கிட்டு அதை புரிஞ்சுக்கிட்டு நான் சொல்கிறத கேட்டே ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க தமிழ் செல்வி. இங்கே ஈஸ்வரிக்கு ரொம்ப கோபம் வருது. உடனே இங்கே போஸ் கிட்ட, பாத்தியா அந்த தமிழ் செல்வியை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும், அந்த கார் செட்டில் தான் அவள் இருக்கணும், இந்த வீட்டுக்குள்ளேயே வரக்கூடாதுன்னு நினச்சா எம்புட்டு தைரியமாக ஓ முன்னாடியே வந்து நின்று உன்கிட்ட என்னெல்லாம் பேசிட்டு போறான்னு பாத்தியா? எப்படியோ எங்கள் ராஜாங்க மாமா எல்லா பொறுப்பையும் உன்கிட்ட கொண்டு வந்து கொடுக்க போகிறாங்க, நீ தான் இந்த வீட்டுக்கு இனி அடுத்த சேதுவோட இடத்துல இருக்க போறேன்னு சந்தோஷப்பட்டுட்டு இருந்தேன். நீ என்னவோ செஞ்ச ஒரு செயலால் இப்போ பாரு அந்த தமிழ் செல்வியெல்லாம் வந்து நம்மக்கிட்ட இப்படி பேசிட்டு போறாடா. இப்போ நீ இங்கே ராஜாங்க மாமா சொல்கிற வேலையை மட்டும் செய்யாமல் இருந்தேன்னு வையி, கண்டிப்பாக அவர் உன்னை இனி எந்த ஒரு விஷயத்துக்கும் முன் முன்னாடி நிப்பாட்டவும் மாட்டார். சேது இடத்துக்கு நீ வர முடியாமல் போயிடும். என்ன செய்யறதுன்னு தெரியல. எதையும் யோசிக்காம செய்ய போய் இப்போ இந்த வீட்டில் இருக்கலாமா வேண்டாமான்ற ஒரு நிலைமைக்கு தமிழ் செல்வி கொண்டு வந்து நிப்பாட்டி நிப்பாட்டிடுவா போலயே அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணிட்டு இருக்காங்க. போஸையும் ரொம்பவே திட்டிட்டு இருக்காங்க. எலெக்ஷனுக்காக நிறைய வேலைகள் இருக்கு, நம்ம அங்கங்கே போகணும், அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர்கிட்ட பேச வேண்டியது இருக்குன்னு சொல்லி இங்கே வந்து போஸை கூப்பிட்றாரு ராஜாங்கம். அது மட்டும் இல்லாமல் நிறைய வேலைகளை சொல்லி இனி சேதுவோட இடத்துல நீ தான் என்னுடைய பையனாக இருந்து எனக்கு அடுத்தாப்புல எல்லா வேலையும் செய்யணும், உன்னை தான் நான் நம்பிட்டு இருக்கேன்னு சொல்கிறாரு. ஆனால் போஸுக்கு வேற வழியே இல்லை. ஏன்னா இங்கே தமிழ் செல்வி வேற சொல்லி வச்சிருக்காங்களே, தமிழ் செல்வி சொன்ன மாதிரி செய்யலைன்னா அவ்வளவுதான் அப்படின்னு நினச்சிட்டு இங்கே போஸும், இல்லை பெரியப்பா எனக்கு வெளியில் நிறைய வேலை இருக்குது, இப்போதைக்கு எலெக்ஷன் வேலையாக என்னால் எங்கேயும் வர முடியாது, எங்கேயுமே போக முடியாது அப்படின்னு ராஜாங்கம் பேசுகிற எல்லாத்துக்குமே மறுப்பு தெரிவிக்கிறாரு. இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருந்த ராஜாங்கம், என்ன போஸு, இது வரைக்கும் இங்கே எலெக்ஷனுக்கு உண்டான எல்லா வேலையும் நீ தானே எடுத்து பார்த்து செஞ்சிட்ருக்க, எனக்கு அடுத்தாப்புல என்னுடைய இடத்துல நீ தான் இருக்க போறேன்னு நான் பார்த்து ஒவ்வொரு வேலையை உன்கிட்ட சொல்லிட்டு இருக்கேன். நீ என்னவோ கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாமல் அங்கே ஃப்ரெண்ட்ஸ் கூட விளையாட போகணும், எனக்கு வெளியில் வேலை இருக்குன்னு சொல்லி ஒவ்வொரு வேலையவா தட்டி கழிச்சுக்கிட்டே இருக்கியே. ஆமாம், உனக்கு நீ நல்லா பொறுப்பாக இருப்பேன்னு சொல்லி தானே உன்கிட்ட இந்த வேலையெல்லாம் கொடுத்தேன். என் பையன் நல்லா பொறுப்பாக இருந்தான், ஆனால் அவன் எனக்கு பையனே இல்லைன்னு ஆனதுக்கப்புறமா என் பேச்சை மீறின சேது இந்த இடத்துல இருக்கக்கூடாதுன்னு உன்னை முதன்மைப்படுத்திட்டு இருக்கேன், நீ எதையுமே செய்ய மாட்டேங்கிறியே அப்படின்னு சொல்லி திட்ட ஆரம்பிக்கிறாரு. உடனே இங்கே கருப்பும் ராஜாங்கத்துக்கிட்ட பேசுறாரு. என்னதான் சேது தப்பே பண்ணியிருந்தாலும் உங்கள் பையனாச்சேயா, நீங்கள் மன்னிச்சு அவனுக்கு உண்டான வேலையை கொடுக்கக்கூடாதா? என்னதான் இருந்தாலும் அவன் தப்பே பண்ணியிருந்தாலும் சேதுவோட இடத்துக்கு அந்த போஸெல்லாம் வர முடியுமா? போஸ் யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவனுக்கிட்ட போய் இந்த வேலையெல்லாம் கொடுக்குறீங்களே அப்படின்னு சொல்ல, இங்கே வேற வழியே இல்லாமல் இங்கே போஸும் வேலை செய்ய மாட்டேங்கிறான். அது மட்டும் இல்லாமல் இங்கே நம்ம சேதுவையும் அப்படி தள்ளி வைக்கிறது பெரிய தப்பு தான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு ராஜாங்கம் வேற வழியே இல்லாமல் சேதுவை கூப்பிட்டு எலெக்ஷனுக்கு உண்டான எல்லா வேலையும் செய்ய சொல்கிறாரு. இங்கே போஸ் விலகின உடனே சேது இந்த பொறுப்பெல்லாம் எடுத்துக்கிட்டு செய்ய ஆரம்பித்த உடனே சேதுவுக்கு ரொம்ப சந்தோஷம் தாங்கவே முடியல. இங்கே உடனே கருப்பு கிட்ட, பார்த்தீங்களா மாமா, திடீர்னு எங்கள் அப்பா மனசு மாறி எல்லா வேலையும் என்னவே செய்ய சொல்லிட்டாரு. என்னால் நான் இருக்கிற இடத்துல போஸ் இருந்ததை பார்த்து என்னால் தாங்கிக்கவே முடியல. ஆனால் இப்போ தான் எனக்கு மனசெல்லாம் நிம்மதியாக இருக்குது அப்படின்னு சொல்லி பேசிட்டு இங்கே எப்பவும் இல்லாமல் இங்கே கருப்பு கிட்ட ரொம்ப பேசி சிரிச்சுக்கிட்டே இருக்காரு சேது. இதை பார்த்து தமிழ் செல்வியும் சந்தோஷப்படுறாங்க. ஆனால் ஈஸ்வரி ரொம்ப கோவமாக போஸை போட்டு வெளுத்து வாங்குறாங்க. ஏண்டா உனக்கு வேற வேலை இல்லை, போயும் போயும் அந்த தமிழ் செல்வி கிட்டையாடா இப்படியெல்லாம் பேசியிருப்ப, அவகிட்ட போய் தப்பு பண்ண போய் ஏற்கனவே நீ தப்பு செய்ய போய் தான் உனக்கு எப்பேற்பட்ட பொண்ணெல்லாம் பார்த்து வச்சிருந்தேன், அதெல்லாம் விட்டுட்டு இந்த மலரை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இப்படி ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டுருக்க. இப்போ மறுபடியும் நீ தேவையில்லாத வேலை செய்ய போய் தான் உனக்கு கிடைக்க இருந்த அந்த இடம் தட்டி போனதால இப்போ சேது அந்த இடத்துல இருக்காண்டா. சேதுவோட இடத்த நீ அடையணும்னு சொல்லி நான் எம்பிட்டு ஆசைப்பட்டேன் தெரியுமா? ஆனால் நீ என்னவோ நல்லா ட்ரிங்க்ஸ் பண்ணிக்கிட்டு தேவையில்லாத வேலையை செய்ய போய் தமிழ் செல்விக்கிட்ட நம்ம வசமாக மாட்டிக்கிட்டோம். இப்போ அவள் பேச்சை கேட்டுக்கிட்டு தான் நம்ம எதுவுமே கிடைக்காத அளவுக்கு இந்த தமிழ் செல்வி செஞ்சிருவா போல. அதையும் மீறி நம்ம செஞ்சோம்னா நீ செஞ்ச வேலையை எங்கள் அண்ணன்கிட்ட போட்டு கொடுத்தான்னு வை, குடும்பத்தோடு வெளியில் போக வேண்டியதாக போயிடும். இது எல்லாத்துக்கும் காரணம் நீதாண்டா அப்படின்னு சொல்லி வெளுத்து வாங்குறாங்க ஈஸ்வரி. இங்கே அழுதுகிட்டே இருந்த போஸும், நான் என்னம்மா செய்வேன், அந்த தமிழ் செல்வியை வெறுப்பேற்றலாம் அள வைக்கலாம்னு நினச்சி போனேன். ஆனால் அவள் இப்படி செய்வான்னு யாருக்கு என்ன தெரியும்? எல்லாரும் முன்னாடியே சத்தம் போட்டு என்னை அவமானப்படுத்தி அப்பத்தாவே வெளுத்து வாங்கினாங்க. இப்போ நீயும் என்னை இப்படி தானம்மா செஞ்சிட்ருக்க, போதுமா நிறுத்துங்க. நான் ஏதாவது செஞ்சு அந்த தமிழ் செல்வியை மறுபடியும் இந்த வீட்டு மருமகளை ஆகவே விட மாட்டேன். அவள் என் வாழ்க்கையை ஒன்றும் இல்லாமல் செஞ்சது மட்டும் இல்லாமல் இப்போ எல்லாரும் முன்னாடி என்னை அவமானப்படுத்திட்டால அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்க. அதுக்கு ஈஸ்வரி, போதுண்டா போஸு, நீ வீரவசனம் பேசின வரைக்கும் போதும், எதுனாலும் செஞ்சு காட்டு, அப்போ நான் நம்புறேன். இப்போ நீ முதல்ல இங்கேருந்து கிளம்பு, உன்னை பார்த்தாலே எனக்கு அவ்வளோ கோவம் வருது. என்னெல்லாம் பெரிய திட்டம் போட்டு அந்த சேதுவை ஒன்றும் இல்லாமல் செஞ்சேன். சேதுவை தான் ப மகனே இல்லைன்னு ராஜாங்க அண்ணன் வந்து முடிவெடுக்கிற மாதிரி செஞ்சேன். அது மட்டும் இல்லாமல் இந்த தமிழ் செல்வி தன்னுடைய மருமகளே இல்லைன்னு சொல்லி வெளியில் அனுப்புகிற மாதிரிலாம் செஞ்சேன். ஆனால் எல்லாத்துக்கும் பெருசாக ஒன்றுமே இல்லாத மாதிரி பண்ணிட்டல.
முதல்ல இங்கேருந்து கிளம்பு அப்படின்னு சொல்லி போஸ் அங்கேருந்து அனுப்பிடுறாங்க. ஆனால் ஈஸ்வரி ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. தமிழ் செல்வி இந்த போஸ் செஞ்ச எல்லாத்தையுமே வீட்டில் உள்ளவங்க கிட்ட சொல்லிடுவேன்னு சொல்லிடுவேன்னு சொல்லியே ஒவ்வொரு விஷயத்தையும் சாதிச்சுட்டு இருக்காளே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க ஈஸ்வரி. என்றைக்கும் இல்லாமல் சேது ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறதுனால இங்கே ராஜாங்கம் சேதுக்கிட்ட பேசிட்டாரு. ஒரு வழியாக மனசு மாறி சேதுவையும் ஏற்றுக்கிட்டாருன்னுட்டு இங்கே கருப்பும் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. இங்கே எப்பயும் போல் தமிழ் செல்வி தன்னுடைய வேலையை பார்த்துட்டு இருக்கும்போது அங்கே வராரு கருப்பு. கருப்பை பார்த்த உடனே தமிழ் செல்வி ரொம்ப சந்தோஷமா, என்னன்னா என்னைக்கும் இல்லாமல் எப்படி சந்தோஷமா இருக்கீங்க, என்னாச்சுன்னு கேட்க, அட உனக்கு தெரியாதா தாயி, அதாவது இங்கே சேதுவோட அப்பா அர ராஜாங்கம் சேதுக்கிட்ட பேசிட்டாரு, மறுபடியும் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்ததால இங்கே சேது ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காரு, இங்கே ராஜாங்கத்தோட அங்கே வேலை எல்லாத்தையுமே இப்போ சேது தான் செஞ்சிட்ருக்கான் அப்படின்னு சொன்ன உடனே, இதுக்காக தானே நான் ஆசைப்பட்டுட்டு இருந்தேன், என்னால் சேது படுற கஷ்டத்தை தாங்க முடியாமல் இங்கே போஸை விலக்கி நிற்க வச்சதே நான் தானே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க தமிழ் செல்வி. இங்கே கருப்பு சொல்கிறாரு, வர வர அந்த போஸ் என்னன்னே தெரியல, இங்கே ராஜாங்கம் கொடுக்குற எந்த வேலையுமே செய்ய மாட்டேன்னு சொல்லி எல்லாத்துலேயும் ஒதுங்கி ஒதுங்கி போகிறான். அதனால தான் இனியும் இங்கே எலெக்ஷனுக்கு உண்டான வேலையை போஸ்கிட்ட கொடுத்தா சரிப்பட்டு வராதுன்னு எல்லாரும் முடிவெடுத்து மறுபடியும் சேதுவே இந்த ராஜாங்கத்தோட எலெக்ஷனுக்கு உண்டான வேலையெல்லாம் செஞ்சிட்ருக்காரு அப்படின்னு சொல்ல, இதை கேட்டு தமிழ் செல்வி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்புறம் என்ன ஆச்சுன்னு தெரியல, இந்த போஸ் ஏன் தான் அப்படி நடந்துக்கிறானுன்னு சொல்ல, அதுக்கு தமிழ் செல்வி சொல்கிறாங்க, எனக்கு தெரியும் அவர் ஏன் அப்படி நடந்துக்கிறாருன்னுட்டு, அவரை அப்படி பொய் சொல்ல வச்சதே நான் தான் அப்படின்னு சொல்கிறாங்க தமிழ் செல்வி. இதை கேட்ட இங்கே கருப்பும் ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாரு. என்னப்பா சொல்கிற, உன்னை ஏற்கனவே இந்த வீட்டோட மருமகளை ஏற்றுக்கலன்னு உன்னையே இங்கே கார் செட்டில் தங்க வச்சுருக்காங்க, இதில் நீ தான் அந்த போஸை விலகி நிற்க வச்சியா அப்படின்னு சொல்ல, ஆமாம் இப்போ போஸோட ஒட்டுமொத்த குடும்பியும் என்கிட்ட தான் இருக்குது, நான் என்ன சொல்கிறேனோ அதை தான் அந்த போஸும் செய்ய போகிறாரு, ஏன்னா போஸு அப்படிப்பட்ட ஒரு வேலையை செஞ்சாரு அப்படின்னு சொல்ல, உடனே கருப்பு என்னப்பா என்ன சொல்ல வர அப்படின்னு கேட்க, ஆமாண்ணே நேற்று நீங்கள் என்கிட்ட பேசிட்டு போனதுக்கப்புறமா நான் பாட்டுக்கு சமையல் பண்ணிட்டு இருந்தேன், ஆனால் அங்கே வந்த போஸு என்கிட்ட தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணி என்னை தப்பான கண்ணோட்டத்தில் பார்த்து தப்பாக நடந்துக்க முயற்சி செஞ்சார். நான் விடுவேனா, நான் சேதுவோட மனைவியாச்சே, வெளுத்து வாங்கிட்டேன். சத்தம் கேட்டு வீட்டில் உள்ள எல்லாருமே வந்துட்டாங்க. ஆனால் அந்த விஷயம் சேதுவுக்கோ இல்லை ராஜாங்க மாமாவுக்கோ தெரியவே தெரியாது. இந்த விஷயம் இங்கே போஸோட அம்மா அப்பத்தா இங்கே என்னுடைய மாமியார்னு எல்லாருக்குமே தெரியும். நான் வந்து வெளுத்து வாங்கினதில் இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்ட எல்லாருமே பேரதிர்ச்சி ஆயிட்டாங்க. இங்கே அப்பத்தாவும் ரொம்பவே கோவத்தில் வெளுத்து வாங்கிட்டாங்க. இந்த விஷயம் வீட்டுக்கு யாருக்குமே தெரியக்கூடாதுன்னு சொல்லி என்கிட்ட மன்னிப்பு கேட்டாங்க இங்கே போஸோட அம்மா ஈஸ்வரி. அதனால தான் நான் ரொம்ப அமைதியாக இருக்கேன். ஆனாலும் அண்ணனோட பொண்டாட்டின்னு கூட யோசிக்காம இப்படி இந்த போஸ் செய்வாருன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட கருப்பு ரொம்பவே கோவப்படுறாரு. என்ன தாயி சொல்ற, உன்கிட்டயே அவன் தப்பா நடக்க வந்தானா, அப்பவே அவனை உண்டு இல்லைன்னு பண்ணியிருக்க வேண்டாமா, மறுபடியும் அந்த வீட்டுக்குள்ள அவன் இருக்கிறதுக்கு தகுதியே இல்லாதவன் தாயி அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு இங்க உடனே எங்க தமிழ் செல்வி சொல்றாங்க, நடந்தது என்னமோ நடந்து போச்சு, ஏதோ அவன் தேவையில்லாமல் செஞ்சுட்டான், ஆனால் மறுபடியும் செய்ய மாட்டேன்னு மன்னிப்பு கேட்டுட்டு போயிருக்கான். இந்த விஷயம் வெளியில் தெரிய வேண்டாண்ணா. அது மட்டும் இல்லாமல் இங்கே என்னுடைய அத்தையாக இருக்கட்டும், அப்பத்தா, இங்கே போஸோட அம்மான்னு எல்லாருமே என்கிட்ட இந்த விஷயத்த யார்கிட்டயும் சொல்லிடாதுன்னு சொல்லியிருக்காங்க. நான் தான் மனசு தாங்காமல் உங்ககிட்ட இந்த விஷயத்த சொல்லிட்டேன் அப்படின்னு நடந்த எல்லா விஷயத்தையுமே இங்கே கருப்பு கிட்ட சொல்லிடுறாங்க. தமிழ் செல்வி நடந்த உண்மையெல்லாம் சொல்ல கருப்பு இதை கேட்டு ரொம்பவே கோவப்படுறாங்க. என்னம்மா இவன் இப்படி நடந்துப்பான்னு நான் நினைக்கவே இல்லையே. போஸு ஒரு மாதிரியான ஆளுன்னு தெரியும், ஆனால் சொந்த அண்ணனோட ஒய்ஃப் கிட்டேயே இப்படியாம்மா நடந்துப்பான், இவனை சும்மா வரவே கூடாது. தமிழ் செல்வி இந்த விஷயம் மட்டும் சேதுவுக்கு தெரிஞ்சா அந்த போஸோட கை காலு மட்டும் இல்லாமல் அவனையே ஒன்றும் இல்லாமல் பண்ணிடுவாமா அப்படின்னு சொல்ல, அதுக்குடனே தமிழ் செல்வியும் வேண்டானே, அப்படி எதுவும் நடந்துடக்கூடாதுன்னு தான் நான் யார்கிட்டயுமே இந்த விஷயத்த சொல்லலை. எனக்கு முன்னமே தெரியும், என் வீட்டுக்காரர் என்னவோ என் மேலே கோவமாக இருந்தாலும் இந்த விஷயம் மட்டும் அவருக்கு தெரிஞ்சா அந்த போஸு ஒன்றுமே இல்லாமல் ஆயிடுவான்ப்பா. அது மட்டும் இல்லாமல் போஸை சேது விட்டு வைக்கவே மாட்டான். இந்த வீட்டில் இருந்துக்கிட்டு வீட்டில் உள்ளவங்களுக்கே இவன் இப்படியெல்லாம் பண்ணுறானா, அதுவும் சேதுவோட மனைவிக்கிட்டேயே அவன் தன்னுடைய வேலையை காட்டலான்னு பார்க்குறானா, நான் சும்மா விட போகிறதே இல்லைப்பா. தமிழ் செல்வி நீ கொஞ்சம் பொறுமையாக அமைதியாக இருப்பா, நான் பார்த்துக்கிறேன். நான் அண்ணன் வந்து அடிக்கடி உன்னை வந்து பார்த்துக்கிறேன்ப்பா. அது மட்டும் இல்லாமல் நீ உன்னுடைய வேலையை பாரு, இந்த விஷயம் மட்டும் சேதுக்கு தெரிஞ்சதுன்னா அப்புறம் இருக்கு இந்த போஸுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீ பத்திரமா இருப்பா, அண்ணன் இருக்கல, நீ கவலைப்படாத, அடிக்கடி நான் வந்து உன்னை பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து விஷயத்தெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு கருப்பும் அங்கேருந்து கிளம்பிடுறாரு. இதுக்கு மேலேயும் சேதுவும் தமிழ் செல்வியும் பிரிஞ்சிருக்க கூடாது, இவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்க போய் தான் என்ன வேணா செய்யலான்னு இந்த போஸு இப்படிப்பட்ட வேலையெல்லாம் செஞ்சிருக்கான்னு நினச்சிக்கிட்டு இங்கே சேது ரொம்ப சந்தோஷமா இருக்கும்போது கருப்பு அங்கே பார்க்கறதுக்காக போறாரு. இங்கே சேது கருப்பு கிட்ட என்னமாமா இன்னும் போய் தூங்கலையா அப்படின்னு சொல்ல, என்ன மாப்பிள்ள நீ இம்புட்டு சந்தோஷமா இருக்கன்னா நீ சந்தோஷமா இருக்கிறதுக்கு காரணமே அந்த தமிழ் செல்வி தான். தமிழ் செல்வி உனக்காக என்னெல்லாம் செஞ்சிருக்கான்னு தெரியுமா? அதெல்லாம் தெரிஞ்சுக்காம ஏதோ உங்க அப்பா உன்னை மன்னிச்சு ஏத்துக்கிட்டாருன்ற சந்தோஷத்துல இருக்கியேப்பா அப்படின்னு சொல்ல, அவளை பத்தி என்கிட்ட பேசாதீங்க மாமா, அவ என்னைக்கு என் வாழ்க்கைக்கு வந்தாலோ அன்னையிலேருந்தே எனக்கு பிரச்சனைக்கு மேல பிரச்சனை வந்துகிட்டே தான் இருக்கு. இப்பதான் எங்க அப்பாவே மனசு மாறி என்னை ஏத்துக்கிட்டு எல்லா வேலையும் என்கிட்ட கொடுத்துருக்காரு. இதுக்கிடையில நான் போய் அந்த தமிழ் செல்வி கிட்ட பேசவோ இல்லை அவ வந்து என்கிட்ட பேசவோ இப்படி எங்க அப்பா பார்த்தாருன்னு வைங்களேன், மறுபடியும் பிரச்சனை வந்துடும். அதனால தமிழ் செல்வியை பத்தி என்கிட்ட பேசவே பேசாதீங்க அப்படின்னு சொல்லிடுறாரு. உடனே கருப்பு, மாப்பிள்ள நீ என்னை திட்டினாலும் பரவாயில்ல, இங்கேன்னு ஒரேடியா என்னை போக சொன்னாலும் பரவாயில்ல, நடந்த விஷயத்த சொல்லிட்டு தான் போவேன். தமிழ் செல்வியும் நீயும் பேசாம அந்த பிள்ளை பாவம் தமிழ் செல்வி கார் செட்டில் இருக்க போய் தமிழ் செல்வியை கேட்க யாருமே இல்லை, என்ன நடந்தாலும் தமிழ் செல்விக்குன்னு பாதுகாப்புக்குன்னு யாருமே வரமாட்டாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு ஓன் தம்பி போஸு என்னெல்லாம் செஞ்சு வச்சிருக்கான் தெரியுமா? அண்ணனோட பொண்டாட்டி தான் தமிழ் செல்வி நினைக்காம தப்பா நடந்துக்க முயற்சி செஞ்சிருக்கான். தமிழ் செல்வி இங்க போஸை வெளுத்து வாங்கியிருக்காப்பா. இந்த விஷயம் உன்னுடைய பாட்டி உன்னுடைய அம்மா இங்கே ஈஸ்வரின்னு எல்லாருக்குமே தெரியும். இந்த விஷயத்த யார்கிட்டயுமே சொல்லிடாதன்னு இங்கே ஈஸ்வரி மன்னிப்பு வேற கேட்டிருக்காங்க. இப்போ உங்க அப்பா உன்னை மன்னிச்சு ஏத்துக்கிறதுக்கு காரணமே தமிழ் செல்வி தான். போஸ் கிட்ட இனி எந்த வேலையும் செய்யக்கூடாது, நீ மாமா சொல்கிற வேலையெல்லாம் செஞ்சேன்னா நீ என்கிட்ட நடந்துக்கிட்ட விஷயத்த நான் மாமா கிட்ட சொல்லிடுவேன், என் வீட்டுக்காரர்கிட்டையும் சொல்லிடுவேன்னு தமிழ் செல்வி சொல்ல போய் தான் எந்த வேலையும் செய்ய மாட்டேன்னு ஒதுங்கி அந்த போஸ் நின்றுருக்கான். ஏன்னா தான் மேலே இருக்க தப்பு வெளியில தெரிஞ்சிடக்கூடாதே, உன்னுடைய அப்பாவாக இருக்கட்டும் நீயா இருக்கட்டும், போஸை மட்டும் இல்லை அவங்க குடும்பத்தையே வெளியில் அனுப்பிடுவீங்கன்ற பயத்தில் தான் இப்போ உங்கள் அப்பா சொல்கிற எந்த வேலையும் செய்ய மாட்டேன்னு போஸு ஒதுங்கி நிற்கிறான்ப்பா.
இப்போ உங்கள் அப்பா மனசார உன்னை ஏற்றுக்கிட்டதுக்கு காரணமும் தமிழ் செல்வி தான், அதை நீ முதல்ல புரிஞ்சுக்கோ. ஆனாலும் அண்ணி தனக்கு ஒரு அம்மா மாதிரின்ற ஒரு எண்ணம் கூட இல்லாமல் போஸு இப்படி ஒரு வேலையை செய்வான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. சேது, என்னதான் தமிழ் செல்வி மேலே நீ கோவமாக இருந்தாலும் இங்கே தமிழ் செல்வி தான் உன்னுடைய மனைவி, அதை நீ மறுத்து பேசவே முடியாது. உன்னோட மனைவிக்கு ஒரு பிரச்சனைன்னு வந்தால் அது யார் செஞ்சாங்களோ அவங்கள நீ சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்ல சேதுவுக்கு ரொம்பவே கோவம் வருது. தமிழ் செல்வி மேலே எனக்கு என்னவோ கோவம் இருக்க தான் செய்யுது, ஆனாலும் இந்த போஸ் இப்படி செய்வான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லையே அப்படின்னு நினச்சிட்டு அந்த போஸ் எங்க மாமா இருக்கான் அப்படின்னு கேட்க, அவன் எப்பயும் போல நல்லா ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு எங்கே இருப்பான்னு உனக்கு தெரியாதா? அவனை நம்பி அவன் வாங்கி கொடுக்கறதெல்லாம் குடிச்சிட்டு இருக்கியேடா சேது, இனியாவது திருந்து, உன் மனைவிக்கு நீ தான் பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. கருப்பு இப்படி சொன்னதை கேட்டு ரொம்பவே கோபமான சேது, தமிழ் செல்விக்கே இப்படி ஒரு நிலமை வந்துருச்சே, அவ ஏதோ ஒதுங்கி இருக்கா, நல்லபடியா இருந்தா சரிதான்னுட்டு அப்பப்ப என் மனசுல இருக்க கோவத்தை மறைச்சிக்கிட்டு தமிழ் செல்வி நல்லா இருக்கணும்னு நினைக்கிறதெல்லாம் உண்மைதான். எங்க அப்பா ஏதோ கோவப்பட்டுட்டாரேன்னு தான் நானும் இப்படி இருக்கேனே தவிர்த்து தமிழ் செல்விக்கு ஒரு விஷயம் நடக்குதுன்னா என்னால் பார்த்துட்டு எப்படி சும்மா இருக்க முடியும் அப்படின்னு நினைச்ச சேது, அந்த போஸை நான் சும்மா விட போறதே கிடையாது அப்படின்னு நினைச்சிட்டு அங்க போஸ் என்ன பண்ணிட்டு இருக்காருன்னு பார்க்க போக மறுபடியும் நல்லா ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு அங்கே உட்காந்துட்டு இருக்காரு. இங்கே ஈஸ்வரி, டே போஸு நீ ஒழுங்கா வீட்டுக்குள்ளே வந்துரு, மறுபடியும் மறுபடியும் இப்படி ஏதாவது தமிழ் செல்வி கிட்ட ஏதாவது செய்யணும்னு போனேன்னு வச்சுக்க, அந்த சேதுவே உன்னை சும்மா விட மாட்டான்டா. இந்த விஷயம் வீட்டில் உள்ளவங்களுக்கு தெரிகிற வரை தெரியாமல் இருக்கிற வரைக்கும் தான் நாம இந்த வீட்டில் சந்தோஷமா இருக்க முடியும். என்னைக்கு நீ இப்படி நடந்துக்கிட்டேன்ற விஷயம் இங்கே ராஜாங்கத்துக்கோ இல்லை சேதுவுக்கோ தெரிய வருதோ இவங்க நம்மளை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடுவாங்க. அது மட்டும் இல்லை, மலருக்கு மட்டும் தெரிஞ்சதுன்னு வையி அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அங்கே வந்த சேது இங்கே நல்லா ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு ஈஸ்வரி கிட்ட பேசிட்டு இருந்த போஸை வெளுத்து வாங்குறாரு. இங்கே ஈஸ்வரியும், டே சேது என்ன இப்படிலாம் பண்ணுறேன்னு கேட்க, வாயை மூடுங்க, என் பொண்டாட்டியவே நீங்கள் இப்படிலாம் செய்வீங்களா? உனக்கு அண்ணனோட பொண்டாட்டி அம்மான்ற ஒரு எண்ணம் கூட இல்லாமல் நீ என்ன வேணாலும் செய்யலாம்னு நினைக்கிறியா? நானும் தமிழ் செல்வியும் பேசல, தமிழ் செல்வி ஓரமாக ஒதுங்கி இருக்கிறா, அவளுக்கு கேட்க யாருமே இல்லைன்னு நினச்சல, அவள் என்னுடைய பொண்டாட்டி, ஏதாவது ஒரு பிரச்சனைனா அவளுக்காக நான் வந்து நிற்பேன்ற விஷயம் உனக்கு தெரிய வேண்டாமா? அதனால தான் உன்னை வெளுத்து வாங்குறதுக்காக வந்தேன்னு சொல்லி செம்மையா வெளுத்து வாங்கிட்டு இருக்காரு. இதை பார்த்த ஈஸ்வரி, சேதுவுக்கு உண்மை தெரிஞ்சிருச்சு போல, இந்த தமிழ் செல்வி கிட்ட அப்பவே சொன்னேன், யார்கிட்டையும் இந்த விஷயத்த சொல்லிடாத, இங்கே என் பையன் அவமானப்பட்டு நிற்க வேண்டியதாக போயிடும், நானும் இங்கே என்னுடைய பையனும் இந்த வீட்டில் இருக்க முடியாமல் போயிரும்னுட்டு. ஆனால் இவ சேதுக்கிட்ட சொல்லிட்டா போலயே, மறுபடியும் சேதுவும் தமிழ் செல்வியும் ஒன்று சேர்ந்துட்டாங்களா, அதனால தான் இந்த கோவத்தில் வந்து சேது இப்படி என் பையனை வந்து வெளுத்து வாங்கிட்டு இருக்கானான்னு சொல்லி ஈஸ்வரி ரொம்பவே பயந்து போய் நிற்கிறாங்க. இன்னொரு முறை நீ தமிழ் செல்வி பக்கம் போகவே பயந்து போய் நிற்கணும், ஏன்னா எந்த ஒரு பிரச்சனைனாலும் அண்ணன் சேது வந்து நிற்பாரு தமிழ் செல்விக்காகன்னு உனக்கு தோணணும்டா, தப்பு செய்வே நீ இனிமேல்ட்டு அப்படின்னு சொல்லி வெளுத்து வாங்குறாரு. இது எல்லாத்தையுமே ம மறைஞ்சு நின்று மலர் பார்க்குறாங்க. அப்போ என் வீட்டுக்காரர் ஏதோ ஒரு பெரிய தப்பு பண்ணியிருக்காரு, அதனால தான் சேது இப்படி போட்டு வெளுத்து வாங்கிட்டு இருக்காரு, என்ன எதுன்னு போய் கேட்டால் இந்த என் வீட்டுக்காரரும் சொல்ல போகிறதில்ல, இங்கே ஈஸ்வரி அத்தையும் சொல்ல போகிறதில்ல, ஆனாலும் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மலர் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இங்கே கொஞ்ச நேரம் கழிச்சு இந்த விஷயம் தமிழ் செல்விக்கு தெரிய வருது. அப்போ தான் தமிழ் செல்வி புரிஞ்சுக்கிறாங்க, இங்கே சேது என் மேலே கோவப்பட்டாலும் அவர் என் மேலே பாசமாக தான் இருக்கார். உள்ளுக்குள்ளே என் மேலே ரொம்ப பாசமாக இருக்கார். எனக்கு ஒரு பிரச்சனைன்னு தெரிஞ்ச உடனே அங்கே சேது வந்து நிற்கிறாருன்னா எனக்கு அதுவே போதும். என்னதான் என் மேலே பாசமே இல்லாமல் வெளியில் காட்டினாலும் எனக்கு ஒரு பிரச்சனைனா சேது வந்து எல்லாத்துக்குமே எனக்கு துணையாக நிற்பேன்னு சொல்லி பேசிட்டு போகிறாருல, எனக்கு இப்போ நம்பிக்கை வந்துருச்சு. சேதுவும் நானும் கண்டிப்பாக என்னைக்காவது ஒரு நாள் ஒன்று சேர தான் போகிறோம். அதை எல்லாரும் பார்க்க தான் போகிறாங்க. இனி இந்த போஸ் மட்டும் இல்லை, போஸோட அம்மா ஈஸ்வரி, தாமரன்னு யாருமே என் வழிக்கு வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க தமிழ் செல்வி. இதே மாதிரி சீக்கிரமாக நானும் சேதுவும் ஒன்று சேர்ந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறாங்க. இங்கே கருப்பு சொல்கிறாரு, சூப்பர் மாப்பிள்ள, நீ இப்போ செஞ்சதுதான் சரி. தமிழ் செல்விக்கு உறுதுணையாக நீ இருக்கேன்னு காட்டிட்டு வந்துட்டல. இனி அந்த போஸு நம்ம தங்கச்சி பக்கமே போக மாட்டான். தமிழ் செல்வி நல்லா இருந்தால் போதும் மாப்பிள்ள அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு சேதுவும், தமிழ் செல்வி கூட ஒன்று சேர்ந்து வாழ நான் விருப்பப்படலை, ஆனாலும் அவளை நான் விரும்பியிருக்கேன், அவ கூட நான் வாழ்ந்திருக்கேன், அவள் என் மனைவி, அவளுக்கு ஒன்றுனா நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன் மாமா, எப்பயுமே தமிழ் செல்விக்காக நான் இருக்கேன் அப்படின்னு கருப்பு கிட்ட சேது சொல்கிறாரு. இதெல்லாம் கேட்டு கருப்பு ரொம்ப சந்தோஷப்படுறாரு. சேதுவும் தமிழ் செல்வியும் ஒன்று சேர்ந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறாரு.